அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi. பதிவு தேதி மே 20, 2025. வழக்கம் போல இன்றைய பொது உறவாக நம் பண்ணைக்கு வந்திருப்பது இரண்டாம் வீத்தில் 39 இன்ச், அதாவது 3 அடி 3 அங்குலம் உயரம் கொண்ட ஒரு நிறை சினை பசுவை விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு அழகான முக லட்சணம், கொம்பு லட்சணம், உடல் அங்க லட்சணம், அதோடு ஒரு நல்ல குணம், மிக சாதுவான குணம். புதிதாக ஒரு நாட்டுக்குட்டை பசு வாங்கி வளர்க்க விருப்பம் இருக்கவங்க தாராளமாக வாங்கி தங்கள் வீட்டு பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மடிக்கூச்சம் இல்லாத, ஆண் பெண் இருபாலரும் கால் அணைக்காமல் கறவை எடுக்கக்கூடிய வகையில் உள்ள ஒரு நிறை சினை பால் மயிலை நிற, அனைவருக்கும் பிடித்தமான நிறம், ஒரு பால் மயிலை நிறத்தில் ஒரு அழகான ஒரு பசு உங்கள் வீட்டுக்கு நீங்கள் நிப்பாட்டினாலும் இது போல ஒரு லட்சணமான ஒரு பசு வாங்கி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு அழகான முகலட்சணமான பசு இது. தற்போது இரண்டாம் மீட்டருக்கு சினையாக உள்ளது. தோராயமாக இன்னொரு 40 நாட்களுக்கு உள்ளாகவே கன்று ஈனும் தருவாயில் உள்ளது. அதாவது 8 to 8.5 மாச சினை அந்த பருவத்தில் இருக்குது. டாக்டர் மூலம் நம்ம சினையுமே உறுதிப்படுத்திட்டோம். பார்க்கல தெரியும், தோராயமாக ஒரு 5.5 அடி இருக்கக்கூடிய ஆளினுடைய இடுப்பளவு உயரம் உள்ள பசுக்கள் தான் நம்ம தொடர்ந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு வர்றோம். இப்போது சுழி விவரம் காட்டுறோம். நெற்றி ராஜா சுழி, ஒரே சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. இரண்டாவதாக கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி ஒரே சுழி, அதுவும் ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. முதுகில் திமிழுக்கு பின்னால் ஒரு சுழி இருக்கும், அந்த சுழியும் சரியான ஸ்தானத்தில் ஒரே ஒரு சுழி சரியாக அமைஞ்சிருக்குது. ஆக நேரத்திற்கு 1.5 லிட்டர் வரை கறவை திறன் கொண்ட மடிக்கூச்சம் இல்லாத இரண்டாம் மீத்து நிறை சினை பசு. இதனுடைய உயரம் இப்போ காட்டுறோம் பாருங்க. சரியாக நம்ம எப்போவுமே மாட்டினோட உயரம் பார்க்கும்போது அந்த முதுகு சுழிக்கு தான் பார்ப்போம். 39 இன்ச் உயரம் இருக்குது. இதற்கு மேல் இந்த பசு வளரவும் செய்யாது.
இந்த அழகான குட்டை பசு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் எங்களுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம். தொடர்பு கொண்டு பேசுங்க, விலை விவரங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மேலதிக விவரங்கள் எதுவாக இருந்தாலும் வீடியோ கால் அழைப்பில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. கயிறு மற்றும் நடைப்பழக்கம் பார்க்குறோம், அருமையாக இருக்குது. ஆக புதிதாக நாட்டு மாடு வழங்கி வளர்க்குறவங்க கூட தாராளமாக இந்த பசு வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி.